சார், இன்னைக்கு அடிக்கிற குளிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1100 ரூபாயிலிருந்து WATER HEATER கிடைக்குன்னா நீங்கள் நம்புவீங்களா? மிஸ்டர் ஷாட்டில் நம்மளுக்கு 1100 ரூபான்றது 2700 ரூபா இருக்கு. ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற WATER HEATER நம்ம பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தம் 18 மாடல் நம்ம பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாடலுக்குமே ஒவ்வொரு யூனிக்னஸோட பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பாலி கார்பனேட் இன்ஜினியரிங் பிளாஸ்டிக்கில் பண்ணியிருக்கோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பேசிக் மாடல் வந்து 1100ங்க. நம்ம வந்து 10 இயர் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷம் வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கிளாசிக் அப்படிங்கிற ப்ரீமியம் சீரீஸ்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரீமியம் சீரீஸுங்க. இது வந்து 1600 ரூபாய் வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா சுவிட்சோட வரும். இது வந்து 1800 ரூபாய் வருதுங்க. மிஷின்லேயே சுவிட்ச் பிரேக்கரோட வருங்க. அமேசுங்கிற மாடலு. இது வந்து 2000 ரூபாய்க்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓல்டு மாடல், ஆனால் அதிகமாக சேலான ப்ராடக்ட்டுங்க.
சேலானது தான், கரெக்டுங்களா?
இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்க்ரூஸ் எல்லாம் வருங்க. இன்றைக்கி நம்ம டெவலப் பண்ண மாடல் பார்த்தீங்கன்னா 2.2 அப்படிங்கிற மாடலுங்க.
ஓ
இதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸ் எல்லாம் எதுவுமே வராது.
இல்லை, ஆமாம்.
அவுட்லெட் பைப் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மோல்டடுங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ABS plastic. இந்த மாடல் என்ன ஹைலைட் பார்த்தீங்கன்னா ரெண்டு தெர்மோஸ்டாட் நம்ம வந்து கொடுத்துருக்காங்க.
ஓ, ரெண்டு தெர்மோஸ்டாட்டு
ரெகுலராக இந்தியாலையும் இது வரைக்கும் யாருமே இன்ஸ்டன்ட் WATER HEATERல ஒரே ஒரு தெர்மோஸ்டாட் போட்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டைமாக டியூவல் தெர்மோஸ்டாட் போட்டு நம்ம WATER HEATER பண்ணியிருக்காங்க.
சார். முக்கியமாக இன்ஸ்டன்ட் WATER HEATERனா சுவிட்ச் போட்டோன்னா எவ்வளோ செகண்ட் சுடுதண்ணி வர ஆரம்பிச்சிடும்?
15வது செகண்ட்லேருந்து நான் ஸ்டாப்பாக குளிக்கிற சூடுல சுடுதண்ணி வந்துக்கிட்டே இருக்குங்க சார்.
வந்துட்டே தான் இருக்கும், கரெக்டுங்களா?
கொதிக்கிற மாதிரி வராது, குளிக்கிற மாதிரி வந்துக்கிட்டே இருக்குங்க சார்.
அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு வாட்டரோட ஃப்ளோ கம்மி பண்ண கம்மி பண்ண சூடு அதிகமாக வருங்க.
டேப் அட்ஜஸ்ட் பண்ணுற மூலியமா எந்த அளவுக்கு.
வாட்டர் ஃப்ளோ ஜாஸ்தி பண்ணிங்கன்னா சூடு கம்மியாக வருங்க. நீங்கள் இது யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க சார்.
ஸோ இங்கே கூட ஒரு டெமோ இங்கே இருக்கு பாருங்க. ஓகே சார்,
16 ஆம்ஸ் ப்ளக் பாயிண்ட் ஒன்று வேணுங்க உங்கள் வீட்டில்.
ஓகே.
நார்மல் வாட்டர் டேப் ஒன்று வேணுங்க சார்.
இந்த மாதிரி ஒரு நார்மல் வாட்டர்.
இந்த மாதிரி ஒரு வாட்டர் டேப் இல்லை அப்படின்னா 2 வே டேப்புங்க.
ஓகே ஓகே
இல்லை அப்படின்னா ஸ்டோரேஜ் மாதிரி இந்த மாதிரி ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க, அதில் இருந்துங்க. ஸோ நம்ம வாட்டர் ஹீட்டரோட இன்லெட் பார்த்தீங்கன்னா இதாங்க சார், கீழே பாட்டமில் இருக்கிறதுங்க. இது வந்து அவுட்லெட்டுங்க சார்.
ஓகே,
நம்ம வாட்டர் ஹீட்டரில் ஒரே ஒரு கண்டிஷன் தாங்க, வெளியில் வர்ற தண்ணியை எந்த காரணத்துக்கு கொண்டும் ஸ்டோரேஜ் WATER HEATER மாதிரி கொண்டு போய் மாட்டக்கூடாது.
மாட்டக்கூடாது,
இது வந்து இன்ஸ்டன்ட் ரன்னிங் WATER HEATER. மக்களே நல்லா புரிஞ்சுக்காங்க. இது வந்து ரன்னிங் WATER ஹீட்டருங்க, ஸ்டோரேஜ் WATER HEATER கிடையாதுங்க.
கிடையாது.
அதையும் இதையும் போட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. வெளியில் வர்ற தண்ணி டைரெக்டாக பிடிக்கிற மாதிரி WATER ஹீட்டருங்க இது. 16 ஆம்ஸில் எர்த்திங் ப்ராப்பராக இருக்கக்கூடிய லைனில் போட்டிங்க அப்படின்னா 15வது செகண்ட்லேருந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் நான் ஸ்டாப்பாக வந்துகிட்டே இருக்கும். இதோட கேபிள் லென்த்து பார்த்தீங்கன்னா டாப் மாடலுக்கெல்லாம் வந்து 1.5 மீட்டர் நம்ம வந்து கொடுக்குறோங்க சார்.
என்னங்க அவ்வளோ
இவ்வளோ லென்த்து நம்மளே கொடுத்துட்றேங்க சார். இதே லென்த்தில் இன்லெட்டுக்கு ஒரு ஹோஸு, அவுட்லெட்டுக்கு ஒரு ஹோஸ் நம்மளே கொடுத்துட்றேங்க சார். ஸோ ஒரே ஒரு ஆணி அடிச்சு இங்கே காமிக்கிறேன் பாருங்க. ஒரே ஒரு ஆணி அடித்து அதை மாட்டிட்டாங்கன்னா போதும். இதுக்காக எலக்ட்ரிஷியன், பிளம்பர் யாருமே தேவையில்லைங்க. ஒரே ஒரு ஆணி அடித்து மாட்டிட்டீங்கன்னா போதும்.
தேவையில்லை.
16 ஆம்ஸ் ப்ளக் பாயிண்டில் போட்டுக்கணும். நம்ம அதுக்குண்டான அடாப்டரு, ஹோஸு எல்லாம் செட்டாக நம்ம கொடுத்துருவோங்க.
செட்டா இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கில் வந்துடும் இல்லைங்களா?
இது இந்த மாதிரி பாக்ஸில் தாங்க சார் நம்மளுக்கு வருங்க. இதுக்குள்ளே எல்லாமே செட்டாக வந்துருங்க சார்.
பக்கா நீட்டா ஓன் மேனுஃபேக்சரர்ஸ், கரெக்டுங்களா சார்?
ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க சார். மிஸ்டர் ஷாட் நம்மளோட பிராண்டுங்க. என்னோட பழைய இதில் நம்ம பழைய வரலாறுலாம் பாருங்கள், எல்லாமே தெரியும் உங்களுக்கு.
நிறைய பார்த்தாச்சு.
இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1100 ரூபாய்ங்க. இந்த மாடலே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் சீரிஸ் தான் பார்த்தீங்கன்னா விக்ரம் வின்னர். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஆமாங்க, இது வந்து விக்ரம் ப்ரோ வின்னருங்க.
விக்ரம் வின்னர். ஓ
இது வந்து விக்ரம் வின்னர்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா 4 இன்ச் காம்பனன்ட்ஸ் வருங்க. இது எல்லாமே 5 இன்ச் காம்பனண்ட் வருங்க. ஏன்னா இப்போ வந்து ரொம்ப குளிராக இருக்கு இல்லைங்களா, இங்கே கொஞ்சம் 5 இன்ச்சில் ஹெவி டியூட்டி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க.
ஓகே. பனிப்பொழிவு பெய்யுதுங்க, பனிப்பொழிவு பெய்யுதுங்க இன்னைக்கு.
அதே தாங்க. அதுக்காக தான் இந்த மாடலை நம்ம லான்ச் பண்ணோம். கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க.
ஓகே, பெட்டரா இருக்கு இல்லைங்களா?
ஒரே ஒரு ஆணி அடித்து எல்லா மாடலுமே மாட்டிக்கிற மாதிரி தாங்க.
டிஃபரன்ஸ் என்ன சார்? இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் மெயினா?
இது பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் எலமெண்ட், தெர்மோஸ்டாட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக இருக்குங்க சார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி டியூட்டி 5 இன்ச் வருங்க சார்.
ஆமாம், கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்குது.
நான் சைஸை பார்த்தா தெரியுங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா காப்பர் காயில் மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறாங்க.
யூஸ் பண்ணுறது
சில்வர் எஸ்எஸ் இதில் எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது.
இல்லை, கரெக்டுங்களா சார்?
ஆமாங்க சார்.
சார் இன்னொன்று மக்கள்கிட்ட ஒரு பெரிய டவுட் இருக்குது, இதை வாங்கிட்டு போனால் எவ்வளோ நாள் நிலைக்கும்?
சொல்லுங்க சார்.
ஓப்பனாக கேட்டுறேன் சார் வீடியோவில்.
நம்மளோட பேசிக் மாடலுங்க.
ஆமாம் சார்.
இதை வாங்கி 10 வருஷம் யூஸ் பண்ணுற கஸ்டமர்லாம் இருக்காங்க.
இருக்காங்க. ஆஹா, இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க.
ஆமாங்க சார். இந்த விக்ரம் இருக்காங்க சார், இன்னைக்கு இருக்காங்க.
அதான் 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 டெஃபினட்டாக
இப்போ கொண்டு வந்து ஏதாவது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டை கொண்டு வருவாங்க. பார்க்கும்போது நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குங்க சார்.
அந்த சர்வீஸ் சப்போர்ட்டை நீங்கள் பண்ணி தருவீங்க இல்லையா?
நம்ம 10 இயர் சர்வீஸ் வாரண்டின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா கடந்த 2-3 வருஷமாக தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
அதுக்கு முன்னால் வரைக்கும் 7 வருஷம்னு சொன்னேங்க. அதுக்கு முன்னால் 2 வருஷம்னு சொன்னேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்மளே 10 வருஷம் இல்லாமல் சர்வீஸ் வாரண்டி 10 வருஷம் எப்படி கேரண்டி கொடுக்க முடியுங்க? இப்போ 10 வருஷம் ஆனனால நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறோங்க, 10 வருஷம் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறேன்ட்டுங்க.
சொல்கிறீங்க.
ஸோ எல்லா மாடலுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பாலி கார்பனேட்டுங்க. பார்க்கறதுக்கு தான் கிளாஸ் மாதிரி இருக்கும், தீ பிடிக்காது, உடையாது.
ஆனால் உடையாது,
இருக்கிறதுல ஹெவியான இன்ஜினியரிங் பிளாஸ்டிக்குங்க. ஓகேங்களா? இந்த அவுட்லெட் பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மோல்டடு. இதில் ஸ்க்ரூஸ் எல்லாம் எதுவுமே வராது.
வராது.
இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லைன்னா 40 செகண்டுக்குள்ளே மிஷின் அதுவே ஆஃப் ஆயிருங்க சார்.
ஓ, ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிக்கும்,
மறுபடியும் தண்ணி திருப்பினோன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரீஸ்டார்ட் ஆயிருங்க.
ஸ்டார்ட் ஆகிடும்.
ஓகேங்களா சார்? வேறு எந்த டவுட்டுன்னு கேளுங்க சார்.
டெஃபினட்டாக அந்த பக்கம் வந்துடுறேன், பேசிடலாம்.
ஆ
வீடியோட ஃபைனல் கட்டாங்க. வீடியோ ஃபைல் கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 இயர்ஸாக நம்ம ஒரு வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறவங்க இவங்க தான் முக்கியமான பர்சன்ஸ் கூட. ஆல் ஓவர் இந்தியா கரெக்டுங்களா டெலிவரி பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா சார்?
ஆமாங்க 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 ஆமாங்க
ஸோ மெயினாக இப்போ நேரில் வந்து வாங்கணும்னா நம்ம கடை அட்ரஸ் எங்கே இருக்குது, அதை பற்றி சொல்லிடுங்க சார்.
சார். காந்தி பார்க் ரவுண்டான எல்லாத்துக்குமே தெரியுங்க சார்.
ஓகேங்க.
ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர்னு சொல்லிடுறேங்க. காந்தி பார்க் ரவுண்டான ஷோரூம் இருக்குது. இதிலிருந்து ஒரு 100 மீட்டருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேக்ட்ரி இருக்குங்க சார்.
ஃபேக்ட்ரி இருக்குது, ஷோரூம் இருக்குது,
ஃபேக்ட்ரி ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். கோயம்புத்தூர் காந்தி பார்க் ரவுண்டானா வந்துட்டுங்க. WATER HEATER ஆஃபீஸ்னு சொன்னாவே எல்லாருமே யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க.
தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. இன்னொன்று, இந்த மாடல் எப்படி டிரான்ஸ்பரண்ட்டோ அதே மாதிரி இவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறது டிரான்ஸ்பரண்ட் தான். இங்கே டேரெக்டாக போய் விசிட் பண்ணி பார்த்தே வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க
அதுதான் ஒரு ஸ்பெஷலான விஷயம் கூட. அதாவது எந்த ஒரு ஒளிமறைவும் இல்லாமல் ரொம்ப வருஷமாக நிறைய மாடல்ஸ், அதாவது இவர் வந்து சொல்ல போனால் நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு மினி விஞ்ஞானின்னு தான் சொன்னீங்கன்னா நிறைய விதவிதமான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக, அதாவது WATER HEATER இத்தனை வெரைட்டிஸ் கொடுக்க முடியும் அப்படின்றத பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க வாரண்டி பற்றி தெளிவாக சொல்லியிருக்கேன்.
சார். நம்ம மாடல் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வந்து சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறேங்க சார்.
ஓகே,
ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அடிஷ்னலாக கொடுக்குறோம். 1600 ரூபாய்க்கு மேலே எடுத்துட்டாங்கன்னா ஒரு வருஷம் ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம்.
வாரண்டி கொடுத்துருவாங்க.
இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறாங்க, உப்பு தண்ணிக்கு மிஸ்டர் ஷாட்டில் வாரண்டி கிடையாதுங்க சார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சால்ட்டு கண்டென்ட் கம்மியாக இருக்கும், யூசேஜ் ஜாஸ்தி இருக்கும்.
ஜாஸ்தியாக இருக்கும். ஆமாம்.
ஆனால் நம்ம அதை வந்து மானிட்டர் பண்ண முடியாது. ஆனால் உப்பு தண்ணிக்கு மட்டும் நம்ம வந்து வாரண்டி கொடுக்கறது கிடையாது.
ஓ ஓ ஓ ஓப்பனாக சொல்லிடுறது இல்லைங்களா?
ஓப்பனாக சொல்லிடுறதுங்க சார்.
மெயினாக அதே மாதிரி இவங்க ப்ராப்பரான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க, எப்படி ஆன் பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன எதுங்கிறது வந்து பார்த்தா டெமோவோட அனுப்பிச்சு விட்ருவாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தெள்ள தெளிவாக இருந்திருக்கும். டெஃபினட்டாக இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் குரிஸ் இருந்தாலும் சரி, டெலிவரி ஆப்ஷன் எப்படி brother?
Sir all over India ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்கெல்லாம் ஃப்ரீயாக தாங்க சார் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
அவங்க ப்ராடக்ட் அமௌண்ட் மட்டும் பே பண்ணாங்கன்னு போதும். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குங்க சார்.
அதே மாதிரி வெப்சைட்லேயும் இருக்குது.
டோட்டல் வெப்சைட் mistershot.co.in நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டுங்க.
ஓகே.
கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக ஃபுல் பேமெண்ட் ஒன்று ஆர்டர் பண்ணிக்கலாங்க சார்.
எல்லா விதமான வேஸும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கிறது டீட்டெயில்ஸ் வந்து நம்பர் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is bye from Muthujan. Tata.